நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் அடிக்க போகுதுங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேணுகாவுக்கும் நம்ம மல்லி தேவைப்படுது, மறுபக்கம் வெண்பாவுக்கும் மல்லி தேவைப்படுது. மல்லி இல்லாமல் இவங்க ரெண்டு பேராலையும் இருக்க முடியல, எங்கள் ரெண்டு பேரும் கேர் பண்ணுறது இவங்க தான் கரெக்டான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் நிஷா இருந்துன்னு, அப்பா என்ன ரொம்பவே அடிக்கிறா, கொடுமைப்படுத்துறா, என்னாலலாம் அவளை பார்த்துக்க முடியாது, நான் போனாவே சோத்தை எடுத்து மூஞ்சில அந்த சாப்பிட்ற தட்டை எடுத்து மூஞ்சில எறிகிறா, எனக்கு அப்படியே வலி தாங்க முடியல. கேட்டால் மல்லி தான் எனக்கு வேணும், மல்லி எனக்கு சாப்பாடு ஊட்டி விடுவா, நீ எனக்கு ஊட்டி விடுவியா, நீ என்னை நல்லாவே பார்த்துக்க மாட்டேன், நீ எனக்கு வேணாம் போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் என்ன அடிக்க ஆரம்பிச்சிட்டா. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலப்பா, இதுதான் எனக்கு என்னோட முடிவு இப்போதைக்கு, இதுதான்ப்பா, எனக்கு இவ தேவையில்லை, எனக்கு மல்லி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில் சொல்லிட்டா. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். உடனே சரிங்க மாப்பிள்ள, நீங்கள் போய் மல்லியை அழைச்சிட்டு வாங்க, வேறு வழி இல்லை, ஏன்னா ரெண்டு பேரும் பார்த்ததுக்கு மல்லி தேவை, ஆனால் என் பொண்ணு மட்டும்தான் உங்களுக்கு மனைவியாக, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது எப்படி, அவளும் தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், ஏதோ ஒன்று அதை அப்புறம் பார்த்துக்கலாம், ஃபஸ்ட்டு ரேணுகாவுக்கு சுயநினைவு திரும்பட்டும், சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் மனசாட்சியே இல்லாமல் அனுப்பிச்சு விட்றாரு. அந்த மல்லி வரட்டும், அந்த மல்லி இவங்க ரெண்டு பேருக்கும் பிடிக்காத ஒரு வில்லியாக மாற்றணும், மாற்றி அதுக்கப்புறம் அவளை அந்த வீட்டை விட்டு அனுப்பலாம். இப்போதைக்கு அவளை அந்த வீட்டுக்கு பிடிச்சவங்களா வெளியே அனுப்புனா இன்னும் கொஞ்சம் பாசமும் ஈர்ப்பும் அதிகமாகும், பிடிக்காதவளாக அனுப்புனா அதோட எல்லாமே ஒரு பக்கம் க்ளோஸ் ஆயிரும். அதனால் பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அதனால் பொறுத்திருந்து அவங்களுக்கு வெற்றி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. இது நடக்குமா நடக்காதா, இது இயல்பாகவே நடக்கும் கண்டிப்பாக. ஆனால் இதில் என்னென்ன ட்விஸ்ட்டு தர போகிறாங்க, என்னென்ன பிரச்சனையை உண்டாக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலைங்க. பார்ப்போம் என்னென்ன பிரச்சனையெல்லாம் வரப்போகுது, எப்படியெல்லாம் இதை தீர்க்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவர் வந்து ஆல்ரெடி ரேணுகா பேசின்னு இருந்தது எல்லாத்தையும் ஒரு பக்கம் ஒட்டு கேட்டுன்னு இருக்காரு. யார் கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா யாருக்கோ ஃபோன் பண்ணி, இதோ பாருங்க நான் வந்து இங்கே செட்டில் ஆகிட்டேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான் இங்கே இருக்கிற சொத்தை மொத்தத்தையும் நான் சுருட்டின்னு வந்துடுறேன், அதுக்கப்புறம் நீங்களும் நானும் ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக வரலாம். எங்கள் ஏமாளி அந்த கதிரேசன் ஒருத்தர் இருக்கான், ரேணுகா தான் பொண்ணுக்காக அப்படியே சும்மா பல கோடி அங்கங்கே ஏமாற்றி ஃபோர் டுவெண்ட்டி வேலை செஞ்சு சம்பாரிச்சு வச்சிருக்கான். நான் உன் பொண்ணே இல்லை, ஆனால் இது எல்லாத்தையும் நான் சுருட்டின்னு வந்தேன்னா நம்ம ரெண்டு பேரும் ராணி மாதிரி ராஜா மாதிரி வாழலாம், இந்த மாதிரி ஒரு சொர்க்கத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் கவலையப்படாதீங்க, கொஞ்ச நாள் காத்திருங்க, காத்திருந்தால் சுகம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தாதான் என்னை அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் ரெண்டு பேரும் டைலாக் விட்டுன்னு இருக்காங்க. சரி, இது கேட்கறதுக்கு என்னமோ நல்லா தான் இருக்கு. ஆனால் அந்த ரேணுகாவோட ரெண்டரை சுடரியோட பிளான் என்னவா இருக்கும், அவள் இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் கிரிமினலாக பிளான் பண்ணுறாங்க, இதனால் எதனா சூழ்ச்சமும் சூழ்ச்சிகள் எதனா வச்சுன்னு இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் எழுப்புதுங்க ஒரு பக்கம். ஏன்னா அவங்க பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் அப்படியே சும்மா ஒரு பக்கம் வேற மாதிரி இருக்குது, இந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க பண்ணலைங்க, எல்லாமே ஒரு பக்கம் திமிராவும் அட்டகாசமாகவும் அதி பயங்கரமாகவும் இருக்குது. இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா நமக்கே ஒரு பக்கம் ஆச்சரியமாக இருக்குது, பயமாக இருக்குது, என்னடா இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்களே, இவங்களுக்குள்ள அப்படி என்னதான் இருக்குது வெறி, யார் மேலே என்ன கோவம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியலைங்க. ஆனால் அவங்க பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் க்ளீனாக கரெக்டாக எந்த இடத்துல எப்போ அடிக்கணும், இப்படி பண்ணலாமா இந்த மாதிரி பண்ணலாமான்னு சொல்லிட்டு யோசிச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்திச்சு பண்ணிருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. ஆச்சரியமாக இருந்தாலும் ஒரு பக்கம் வியப்பாகவும் இருக்குது. சரி இருக்கட்டும், நடக்கிறது எல்லாமே நன்மைக்கு தாங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம பண்ணுற ஒவ்வொரு விஷயம் நம்ம நன்மைக்காக மட்டும்தான் இருக்குமே தவிர எந்த ஒரு சூழ்ச்சமும் இது எதுவுமே இருக்காது. அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு பெரியவங்க ஒன்றும் சும்மா சொல்லுங்க. அதனால் நல்லதே நினைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன பிரச்சனை வரப்போகுது, என்னென்ன நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் தாங்க நம்ம கண் கூட பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்து கில்லி மாதிரி ஒரு பக்கம் சொல்லி அடிக்கிறாங்க. என்னடா சொல்லி அடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மல்லி டைரெக்டாக போகிறாங்க. போயிட்டு எல்லாமே நார்மலாக தான் போயின்னு இருக்கு. ஆனால் இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட், ஒரு டாட் மார்க் இருக்குது. அப்படி என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கதிரேசன் இருக்காருல்ல, அவரு இருந்துன்னு அவங்க நிஷா கூட பேசின்னு இருக்காங்க. இதோ பாரு நிஷா, நீ எதுக்கும் கவலைப்படாத, அந்த மல்லியை வர வர வச்சது எதுக்கு, கொஞ்சம் குழாவின்னு இருக்கிறதுக்கா, அவளோட கதை இதோட முடிய போகுது, இதுக்கப்புறம் அவள் திரும்ப இந்த பக்கமே வரக்கூடாது, அவள் வராமல் இருந்தால் மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும், அதுக்கு ஃபஸ்ட்டு அவளை அந்த வீட்டில் கெட்ட பேர் வாங்க வைக்கணும், அதுக்காக தான் வர வச்சிருக்கேன், உன்னால் முடிஞ்ச வரைக்கும் அவளுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை நீ கொடுத்துனே இரு, நீ கொடுக்குற குடைச்சல்ல அவளே ஒரு பக்கம் ஐயா சாமி எனக்கு அந்த வீடும் வேணாம் ஒன்றும் வேணாம், நான் கிளம்புறேன்டா எப்பா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் விரோதத்தை வளர்த்துக்கிட்டு அவளே கிளம்பி போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இது கேட்கும்போது நமக்கு ஒரு பக்கம் பதட்டமாகவும் இருக்குது, பயமாகவும் இருக்குது. என்னடா அந்த கதிரேசன் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் வேற லெவலில் இருக்கே, இவர் பண்ணுறதெல்லாம் பார்த்தா நமக்கே ஒரு பக்கம் அப்படியே பயம் ஒரு பக்கம் கிளம்புது. எங்க அந்த மாதிரி ஒரு பக்கம் எப்படி தில்லாலங்கடி வேலை, கேப் மாதிரி வேலை, முடிச்சு வைக்க வேலையெல்லாம் செய்யலாமோ அந்த மாதிரி யோசிச்சு யோசிச்சு பண்ணிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஆச்சரியமாகவும் இருக்குது, வியப்பாகவும் இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் பண்ணலாமாடா, இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை உண்டாக்க முடியுமான்னு சொல்லிட்டு கேள்விப்படாத அளவுக்கு ஒரு பக்கம் பிரச்சனை உண்டாக்கின்னு இருக்காரு. சரி, அந்த கருமம் எங்கே தான் நமக்கு என்ன. இப்போ நம்ம ராஜேஸ்வரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி செம கோவத்தில் இருக்காங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரியோட முழு ஃபோக்கஸ் மொத்தமே நம்ம விஜய் மேலே தாங்க இருக்குது. விஜய் சந்தோஷமாக இருந்துருவானோ, விஜய் எங்கே போய் நல்லா வாழ்ந்துருவானோ, விஜய் இப்போ கதிரேசன் வீட்டுக்கு போயிட்டு இருக்கா, மொத்தமாக சேர்த்து நம்மளுக்கே பின்னாடி ஆப்பு வச்சிட போகிறாங்க, இதை இப்படியே விடக்கூடாது, ஃபஸ்ட்டு விஜய் கேஸ் போடாமல் பார்த்ததுக்கு நம்ம எதனா ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமாக யோசிச்சுன்னு இருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து விஜயும் மறுபக்கம் ரேணுகா, வெண்பா இவங்க மூணு பேர் சேர்ந்து கேஸ் போட்டால் கண்டிப்பாக இதில் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தான் சொத்து எங்கள் ரெண்டு பேருக்கும் அனுமதி இல்லாமல் இவரே எப்படி விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸை போடலாம். ஏன்னா அது பரம்பரை சொத்து, அதனால கண்டிப்பாக அது போடலாம். விஜய் சம்பாரிச்ச சொத்தாக இருந்தால் போட்டுக்க முடியாது கேஸு. ஆனால் இது பரம்பரை சொத்து, அதனால வெண்பாவுக்கு கண்டிப்பாக உரிமை உண்டு. வெண்பாவால் இப்போதைக்கு கேஸ் பண்ண முடியாது, ஆனால் நம்ம ரேணுகாவில் கேஸ் பண்ண முடியும். இதுதாங்க மிகப்பெரிய ஒரு குழப்பத்தில் இருக்குது. இப்போ என்ன செய்ய போகிறாங்க, ஏது செய்ய போகிறாங்க, அந்த பிரச்சனை இப்படியே தான் போக போதா, இதில் இன்வால்வ் ஆகி இந்த பிரச்சனையெல்லாம் ஒழிக்க போகிறாங்களா, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தை தாங்க இந்த வீடியோங்களும் நம்ம உடனுக்குடன் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து மல்லிகிட்ட போயிட்டு பேச விருப்பம் அதிகமாகவே இருக்குது. ஆனால் பேசவும் முடியல, ஒரு பக்கம் மெல்லவும் முடியல, கெல்லவும் முடியல, விட்டு விலகவும் முடியல. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் காதல் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஈர்ப்பில் இருக்குங்க. இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.